கௌரவ சபாநாயகர்களே கௌரவ பிரதம அமைச்சரவர்களே பிரதம அமைச்சரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான மாண்புமிகு கலாநிதி கரணி அமரசூரிய அவர்களே என்று கேட்பதற்கு இலங்கையில் சிங்கள மக்களைப் போல தமிழர்களும் வரலாற்று அடிப்படைகளை கொண்ட இந்த மண்ணுக்கு பூர்வீகமான சொந்த உரித்து கொண்ட தேசிய இனமாகும் விஜயனும் தோழர்களும் இந்த நாட்டுக்கு வரும் முதலே பஞ்ச ஈச்சரங்களுடன் நாகர்களாக இயக்கர்களாக தமிழர்கள் ஈழத்து மண்ணில் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை மகாவம்சம் முதல் ஆய்வாளர்கள் வரை குறிப்பிடுகிறார்கள் போர்த்துக்கேயர் ஒல்லாந்தர் ஆங்கிலேயர் இந்த மண்ணை வெண்வளைப்பு செய்து அதிகார ஆட்சி செய்த போதும் தமிழர்கள் தீரத்துடன் அவர்களுக்கு எதிராக போராடியுள்ளார்கள் குறிப்பாக வடக்கு கிழக்கு மண்ணில் அரசுகள் அமைத்து சங்கிலியன் பண்டாரவண்ணியன் பரராஜசேகரன் போன்ற மன்னர்கள் தீரத்துடன் தாயக தேசத்திற்காக போராடியுள்ளனர் நல்லநாச்சி போன்ற பெண் சிற்றரசர்களும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணித்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின் பிற்பாடு அநாகரிக தர்மபால டி ஜாஜா போல ஆறுமுக நாவலரும் சைவத்தையும் தமிழையும் காக்க போராடியுள்ளார் ஆனால் இலங்கையில் உள்ள கல்வியமைச்சின் பாடத்திட்டங்களில் தமிழர் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது வரலாறு சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழ் மன்னர்களின் பெயர்கள் அக்கால லட்சுமிகள் கல்வெட்டுக்கள் திட்டமிட்டே மறைக்கப்பட்டுள்ளன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் வரலாற்று பாடநூல்களில் தமிழரின் வரலாறு ஓரளவுக்கேனும் குறிப்பிடப்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுகளில் இலவச பாடநூல் வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்ட பின் தமிழர்கள் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்துள்ளதை காண முடிகிறது கடந்த யுத்த காலங்களை பயன்படுத்தி சங்கிலியன் பண்டாரவன்னியன் நல்லனாச்சி எல்லாளன் போன்ற தமிழ் மன்னர்களின் வரலாறு இல்லாதளிக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா ஒன்று இலங்கையின் விடுதலையில் தீரத்துடன் போராடிய தமிழ் மன்னர்களின் வரலாறு பாடநூல்களில் உட்புகுத்தப்படுமா இரண்டாவது கல்வி திட்டத்தில் வரலாற்று பகுதியில் தமிழர் வரலாற்றுக்குரிய தனி அங்கீகாரம் வழங்குவதில் என்ன தடை இருக்கிறது மூன்று தமிழர் வரலாற்றின் இலட்சினைகள் கல்வெட்டுக்கள் ஓலைகள் இந்நாட்டில் பாதுகாப்பாக பேணப்படுகின்றதா நான்கு சங்கிலியன் பண்டாரவண்ணியன் நல்லநாச்சி எல்லாளன் போன்ற மன்னர்களின் வரலாறுகளை தமிழ் வரலாறு சித்திர பாடங்களில் இருப்பதற்கு தங்களால் உறுதிப்பாடு தர முடியுமா கௌரவ பிரதம அமைச்சரவர்களே உங்களுடைய விளக்கத்திற்கே என்னுடைய நன்றிகள் மிக முக்கியமாக அதில் நீங்கள் சொன்ன விளக்கத்தில் ஒரு சின்ன திருத்தம் பாண்டிய மன்னர்கள் சோழ மன்னர்கள் சங்க காலம் அல்ல தமிழர் வரலாற்று காலம் என்பது சங்க சங்கம் சங்கமருவிய காலம் சோழர் காலம் சங்ககாலம் சங்கமருவிய காலம் சோழர் காலம் அதற்கு பின்னர் நாயக்கர் காலம் நாலு காலங்களாக இருக்கிறது அதில் சோழர் காலம்தான் பாண்டிய மன்னர் அல்லது சோழ மன்னர்கள் ஆண்ட காலம் ஆகவே இந்த ராஜராஜ சோழன் காலம் என்பது சோழர் காலத்துக்குரியது இதில் மிக முக்கியமாக நான் இதில் விவாதம் அல்ல கூடுதலாக தமிழர்களுடைய வரலாற்று அடையாளங்கள் தமிழர்கள் இந்த மண்ணிலை ஆண்ட ஆட்சி புரிந்ததுக்கான வரலாறு மன்னன் வரராஜேஸ்வரன் சங்கிலியன் பண்டாரவன் பண்டாரவணியனுக்கு கேப்டன் பண்டாரவணியன் என்ற ஒரு ரேங்க் ஒரு பட்டத்தை கூட பிரித்தானியர்கள் வழங்கியிருந்தார்கள் ஆனால் இப்பொழுது அந்த கல்லை கூட புடிஞ்சி எறிந்து விட்டார்கள் அவை இந்த வரலாறுகள் மீண்டும் இந்த மண்ணிலே பாட புத்தகங்களில் இருந்தது நான் எழுபத்தேழாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற பொழுது பண்டாரவெண்ணியன் பற்றிய ஒரு பாடப்பரப்பு இருந்தது சங்கிலியன் பற்றிய தனியான பாடப்பரப்பு தமிழில் இருந்தது அவை திரும்பவும் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடையதும் தமிழர்களுக்கான தமிழருடைய வரலாற்றுக்கான சரியான அடையாளமாக ஒரு பகுதியை நீங்கள் உருவாக்க வேண்டும் வரலாற்றிலே கொண்டு வர வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்